எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தருடைய தூதர் தூதனானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அவன் நினைச்சா, நான் ரொம்ப சிறியவன், என் குடும்பத்தில் நான் சிறியவன், என் கோத்திரத்தில் நான் சிறியவன். நீங்க உங்களை எப்படி நினைக்கிறீங்களோ இல்ல, கர்த்தர் உங்களை மேன்மையா நினைக்கிறார். உங்களை நீங்க நினைக்கிறது வேற, கர்த்தர் உங்களை நினைக்கிறது வேற. என்ன நான் நினைக்கிறது வேற, கர்த்தர் என்ன நினைக்கிறது வேற. என் பலவீனம் எனக்கு தெரியும், நான் வீக்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் என்ன ஸ்ட்ராங்னு சொல்றாரு. பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஞானத்துல குறைவு, அறிவில குறைவு, புத்தியில குறைவு, படிப்புல குறைவு, தொழில சிறியவன், திறமையற்றவன், பிரயோஜனமற்றவன், எதற்கு லாய்க்கு இல்லை, எது செய்யறதுக்கு நான் தகுதியற்றவன், எந்த வேலை கொடுத்தாலும் நான் அதுல, அதுல ஒரு பிரகாசிக்க தெரியாதவன், படிக்க தெரியாதவன், பேதை, எனக்கு ஞானம் இல்லை, அறிவு இல்லை, புத்தி இல்லை, எதுவும் மைண்ட்ல நிக்க மாட்டேங்குது, தோல்விகளை கண்டு கொண்டிருக்கிறேன். இப்படி ஏதாவது நீங்க சொல்லிட்டு புலம்பிட்டே இருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில இப்படிலாம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், பராக்கிரமசாலியே, உன்னை நீ சிறியவனாய் நினைத்துக் கொண்டு புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்கிறாய் மகளே, பரலோகம் உன்னை பெரியவனாய் பார்க்கிறது. கர்த்தர் பார்க்கிற விதமே வேற, நம்மள நம்ம பார்க்கிற விதம் வேற, மற்றவங்க நம்மளை பார்க்கிற விதமும் வேற, கர்த்தர் நம்மளை பார்க்கிற விதமே வேற. சொந்த பந்தம் உங்களை கேவலமா பார்க்கலாம், உன்னையே நீ கேவலமா பார்க்கலாம், சுத்திக்கிற ஜனங்களை உங்களை கேவலமா பார்க்கலாம், உங்களையே நீங்க கேவலமா பார்க்கலாம். ஆனா பரலோகம் உங்களை மேன்மையாய் மகிமையாய் ஆச்சரியமாய் ஆசீர்வாதமாய் பராக்கிரமசாலி என்று சொல்லுகிறார். சொல்லும்போது பரலோகம் திறக்கப்படுது மகனே, வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கட்டும். நீ கோர்ட்டுக்கு போற என்ன நடக்கணும்னு கேக்குறீங்களா? கர்த்தர் அற்புதம் செய்கிறார். Thank you Balan, Balan உங்க பேரை நான் பார்க்கிறேன். இயேசு நாமத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது. உங்க வீட்டுக்குள்ள ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்கிறார். உங்களுக்கு சரீரத்தை கர்த்தர் தொடுகிறார். Thank you Lord. அப்பா உடைய கரம் கூட இருக்கட்டும். Thank you Lord. இயேசு நாமத்தில் உடைய வல்லமை இறங்கட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் ஆண்டவரே. வியாதி நீங்கி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். சிறியவன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? ஞானத்துல, படிப்புல, அறிவுல, புத்தியில, வேலையில என் திறமை இல்லாதவன், சிறியவன், பேதை என்று சொல்கிறாயா? கர்த்தர் உன்னை பார்த்து பராக்கிரமசாலி என்று சொல்கிறார். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. இன்றைக்கு பிறந்த நாள் திருமண காரர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று. God bless you. Amen.